Hi, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரகர றகர வேறுபாடு பார்க்கலாம். கரை எல்லை தடுப்பு ஓரம். கறை மாசு. பறவை கடல். பறவை பறப்பனவாகிய உயிரினம் புல். மறை மான் தாமரை. மறை வேதம். அறை பாதி. அறை கட்டடப் பகுதி. உரை சொல். உரை தலையணை உறை. கூரிய கூர்மையான. கூறிய சொன்ன. இரங்கு கருணை. இறங்கு சரிவு. எரி தீ. எறி வீசு. இறை ஒளி உணவு. இறை கடவுள் மன்னன். நிறை அளவு சால்பு. நிரை ஒழுங்கு பசு. பொறுத்தல் பொறுத்து கொள்ளுதல் தாங்குதல். இந்த பொறுத்தல்னா பொருந்தச் செய்தல். இரத்தல் சின்ன ரா வந்தால் பிச்சை எடுத்தல்னு அர்த்தம். இரத்தல் இந்த ரானா சாதல். ஏரி நீர்நிலை. ஏரி மேலே ஏரி. கூரை வீட்டின் கூரை. பெரிய ரா வந்துச்சுன்னா கூரை புடவை. அறம் ஒரு கருவி. அறம் நீதி. குறை குறைவு குறைபாடு குறைதல். சின்ன ரை வந்துச்சுன்னா குறைத்தல் ஆ அல்லது ஒலி. பொறி தீப்பொறி. பொறி நெற்பொறி நெற் நெல் பொறி. அரி திருமால் சிங்கம் காய்கறி காய்களை அறி. அறி அறிந்து கொள். பரி குதிரை. பறி பறித்தல். அலரி அலரிப்பூ. அலறி அழுது. உறவு வலிமை. உறவு சுற்றம். கரி யானை. கறி காய்கறி மிளகு. குரங்கு வானரம். குரங்கு தொடை. சீரிய சிறந்த. சீரிய சினந்த. அடுத்து அற பாம்பு. அற தெளிய நீங்க மிக. அரவு பாம்பு. அரவு அறுதல் தொலைதல். அருகு புல்வகை. அருகு குறைந்து போதல். அக்கரை அந்தக் கரை. அக்கறை ஈடுபாடு. அறைதல் தேய்தல். அறைதல் அடித்தல் அல்லது சொல்லுதல். அப்புறம் அந்த பக்கம். அப்புறம் பிறகு.
ஆற நிறைய, ஆற சூடு குறைய. ஆரல் ஒரு வகை மீன், ஆறல் சூடு குறைதல். இரக்கம் கருணை, இரக்கம் சரிவு. இரைத்தல் ஒளித்தல், இரைத்தல் சிதறுதல். எந்த ரா சின்ன ராவா பெரிய ராவா அதை வந்து பார்த்துக்குங்க. இருத்தல் அமர்ந்திருத்தல். பெரிய ரூ பெரிய ரானா இருத்தல் வடித்தல். இரவு இரவு நேரம் யாசித்தல். இரவு மிகுதி முடிவு நீக்கம். உரைப்பு தங்குதல், உரைப்பு கொடுமை காரம். உருக்குதல் இளக்குதல். இதே பெரிய ரூணா சினத்தல். உரு வடிவம், உரு மிகுதி. உறவோர் அறிஞர், உறவோர் உறவோர் அறிஞர், உறவோர் சுற்றத்தார். உரை சொல். உறை தலையணை உறை. கரவு பொய், கரவு கப்பம். கரத்தல் மறைத்தல், கரத்தல் கவர்தல். காரை ஒரு வகை செடி, ஒரு வகை மீன். காரை ஒரு கழுத்தணி. கீரி ஓர் உயிரினம், கீறி பிளந்து அரிந்து. கூறல் ஒரு மீன், பறவை இறகு. கூறல் சொல்லுதல் விற்றல். கோரை புல்வகை, கோரை குவளை பொந்து. சிறை சிறைத்தல், சிறை சிறைச்சாலை. செரு போர், செரு வயல். தருதல் கொடுத்தல், தருதல் இறுக்கக் கட்டுதல். தரித்தல் அணிதல், தரித்தல் வெட்டுதல். தூறல் வருத்தம். சைடில் வந்து எங்கெங்கே வருத்தம் அப்படின்னு இன்னும் வந்திருக்கிறதுக்கு எழுதியிருக்கேன். அணுக்கம்னாலும் வருத்தம், துலக்கம்னாலும் வருத்தம். தூறல் மழைத்துளி பழி சொல்லுதல். துறவு கிணறு, துறவு துரத்தல். பரல் விதை. இதே பெரிய ராணா பறவை. பாறை கடப்பாறை, பாறை கற்பாறை. பெருக்கல் நிறைத்தல், பெருக்கல் மிகுத்தல். பெரு பெரிய செயல், பெரு மதிப்பு பெறு. பொறு போர், பொறு பொறுத்திரு. பொறுப்பு மலை, பொறுப்பு பாரம் பொறுமை. மரித்தல் இறத்தல். சின்ன ரீ வந்தால் இறத்தல், பெரிய ரீ வந்தால் தடுத்தல். மறத்தல் விரைத்தல், மறத்தல் மறதி. மருகு வாசனை தாவரம், மருகு சிறிய தெரு. மரு மலை, மறு குற்றம். மாரி மலை, மாறி வேறு. முறுக்குதல் அழித்தல் உருக்குதல். பெரிய ரூணா சுழற்றுதல் திரித்தல். வரப்பு எல்லை வரம்பு. ஏ சின்ன பெரிய ராணா வறட்சி வறுமை. வரவு வருமானம் வழி. வரவு கஞ்சி. விரல் மனித உடலில் உள்ள உறுப்பு. விரல் பெருமை வீரம். விரை விரைந்து செல் விதை. விரை மரத்து போதல்.
வெரல் மூங்கில், வெரல் வெல்லுதல். வெறு அச்சம், வெறும் வெறுத்து விடு. ஓகே, இதோட நகர் ரகர றகர வேறுபாடு முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் எல்லாத்துக்கும் உண்டான ஓல்டு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம்.